நடிகர் ரஜினிகாந்த் தன்னோட ரசிகர்களை சந்தித்து போட்டோ எடுத்தப்போ அரசியல் குறித்த சில விஷயங்களையும் பேசினார். ஆனா இன்னும் அவர் வருவேனா மாட்டேனாங்கிறது தெளிவுபடுத்தல. ஒருவேளை வந்தா அப்படின்னு தான் பேசியிருந்தாரு. அதற்குள்ளவே அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல குரல்கள் ஒலித்து வருது. இந்த நிலையில் நடிகை கஸ்தூரி நல்ல அரசியல் தலைவருக்கு எதிர்பாராத சூழ்நிலையிலும் டக்குன்னு முடிவெடுக்கிற திறன் இருக்கணும். வருவேனா மாட்டேனாங்கிறதையே வருஷ கணக்குல யோசிக்கிறவரால எப்படி சாத்தியமாகும்னு ட்விட்டர்ல குறிப்பிட்டவர் போர் போர்னு சொல்லி போர் அடிக்காதீங்கன்னு பதிவிட்டு இருந்தாங்க. இதற்கு ரஜினி ரசிகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சு வந்தாங்க. அதற்கு நறுக்குன்னு சிலருக்கு பதில் கொடுத்திருக்காங்க கஸ்தூரி. அதுல ஒரு ரசிகர், திரைத்துறையில இருந்துகிட்டே இவ்வளவு கேவலமாக ரஜினியை விமர்சிப்பது சரியான்னு கேட்க, அதற்கு பதிலளித்துள்ள கஸ்தூரி, இப்போ நான் சின்ன வயசுல இருந்து ரஜினியோட ரசிகை தான், விரக்தியில அப்படி விமர்சிச்சுட்டேன், எல்லாரோட மனசுல இருக்கிற ஆதங்கத்தை தான் நான் சொல்லி இருந்தேன்னு அந்த ரசிகருக்கு பதில் ட்விட்ட பண்ணியிருக்காங்க Kasthuri.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.